A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
அண்மையில் நடிகர் அஜித்குமார் அளித்த பேட்டியொன்றில் கரூர் விவகாரம் உள்ளிட்ட ஏராளமான விஷயங்கள் குறித்து பேசியிருந்தார். அதில் கரூர் விவகாரத்துக்கு ஒருவர் மட்டுமே காரணமல்ல, அதற்கு அனைவருமே பொறுப்பு என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த வீடியோ இணையத்தில் வைரலாக பரவிய நிலையில் ஒரு தரப்பினர் அஜித் விஜய்க்கு ஆதரவாக பேசினார் என்றும் இன்னொரு தரப்பினர் விஜய்க்கு எதிராக பேசினார் என்றும் பல விமர்சனங்கள் எழுந்தன. இந்நிலையில் தற்போது அஜித் மற்றொரு பேட்டி ஒன்றில் இதற்கான விளக்கத்தை அளித்துள்ளார். அதாவது, நான் இதற்கு முன்பு அளித்த பேட்டியை விஜய்க்கு எதிராக சித்தரிக்கிறார்கள். எப்போதுமே விஜய்க்கு நல்லது செய்ய விரும்புகிறேன். எனது பேட்டியை விஜய்க்கு எதிராக சித்தரிப்பதை தயவு செய்து நிறுத்துங்கள். கரூரில் நடந்தது ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம். இதற்கு முன்பு ஆந்திராவில் திரையரங்கம், பெங்களூரு கிரிக்கெட் விழா போன்றவற்றிலும் பல நாடுகளிலும் இதுபோன்று நடந்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். என் வம்சாவளியை பற்றி பலர் கேள்வி எழுப்புகிறார்கள். என்னை பிடிக்காதவர்கள் எப்போதுமே வேற்றுமொழி பேசுபவர் என்று சொல்கிறார்கள். அதே மக்கள் என்னை தமிழன் என்று ஆரவாரம் செய்யும் நாள் வரும். நான் கார் பந்தயத்தில் பெரிய சாதனை படைப்பேன். அப்போது முழு மாநிலமும் தேசமும் பெருமைப்படும். என் நாட்டிற்கு பெருமை சேர்க்கும் இந்த பணியில் எனது உயிரே போனாலும் பரவாயில்லை என அஜித்குமார் உணர்வு பூர்வமாக தெரிவித்துள்ளார். அனைவரும் உங்கள் குடும்பத்தை முதலில் கவனித்துக் கொள்ளுங்கள். என் படங்களை திரையரங்குகளில் பார்ப்பது சரி என நினைத்தால் பாருங்கள். நான் ஒருபோதும் என் படங்களை பார்க்க மக்களை வற்புறுத்த மாட்டேன். அதேபோல் அரசியலில் வாக்கு கேட்க மாட்டேன். வாக்களிப்பதை ஒரு குடிமகனின் கடமையாகவே பார்க்கிறேன். தயவு செய்து மோட்டார் விளையாட்டுகளை ஊக்குவியுங்கள். இப்போதும் நேர்காணல்கள் அளிப்பது அவற்றை ஊக்குவிக்க மட்டுமே. எப்போதுமே படங்களுக்கு விளம்பரம் தேவையில்லை, ஏனென்றால் அவை மக்களின் ஒரு பகுதியாக மாறிவிட்டது என்றும் அஜித்குமார் தனது ரசிகர்களுக்கு கோரிக்கை வைத்துள்ளார். இந்த வீடியோவை பார்த்த பலரும் Vijay மீது அஜித் எவ்வளவு அன்பு வைத்திருக்கிறார் என்றும் நாட்டிற்கு பெருமை சேர்க்க உயிரே போனாலும் பரவாயில்லை என்று சொல்வதெல்லாம் புல்லரிக்க வைப்பதாகவும் பதிவிட்டு வருகின்றனர். அதே நேரத்தில் அஜித்குமார் தனது ரசிகர்களை நல்வழிப்படுத்தும் கருத்துக்களை தெரிவிப்பதில் அவர் எப்போதும் தவறியதில்லை. ஏகே ஏகே தான் என அஜித்தை அவரது ரசிகர்கள் புகழ்ந்து வருகின்றனர்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.